Hi viewers, welcome to Nimmis Tasty Veg Cooking. இன்றைக்கி நம்ம வந்து சுவையான சூப்பரான குழைய குழைய ஒரு ரசம் சாதம், அதுவும் குக்கர்லேயே ரசம் சாதம் எப்படி பண்ணுறதுங்கிறத பார்ப்போம். அதாவது இது வந்து ஆற்றுல லேடிஸ்க்கு உடம்பு சரியில்லை, அவள் ஜென்ஸு தான் சமைக்கிறா, ரசம் எனக்கு வைக்க தெரியலையே அப்படிங்கிறவா ரசப்பொடி ஆற்றுல இருந்துகிட்டே இருக்கும். இன்றைக்கி ஆனால் நான் வறுத்து தான் அரைக்க போகிறேன். வறுத்து அரைச்சா அதோட டேஸ்ட்டு தனி தான். ஏன்னா குக்கரில் ரசம் சாதம் பண்ணுற அன்னைக்கு நீங்கள் வறுத்து அரைச்சிக்கோங்க, அது என்னங்கிறத பார்ப்போம். இது வந்து சாதாரணமாக ஜென்ஸோ இல்லை வேலைக்கு போகிற குழந்தைகளோ இல்லை வயசானவாளோ அவளுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப இது ஈஸி. உட்காண்ட வாக்கில் கேஸை கீழே எடுத்து வச்சு அவள் வந்து இந்த மாதிரிலாம் அரிசி பருப்பு எல்லாத்தையும் உள்ளே கொட்டிட்டாக்க வேலை முடிஞ்சு தாளிச்சா போதும். அந்த அளவுக்கு ஒரு ரீ ஈஸியான ரெசிபி இது. பெரும்பாலும் குழந்தைகளும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவா. அது வந்து நீ தேவையான பொருட்கள் முதல்ல பார்த்துக்கணும், அப்புறம் அது எப்படி பண்ணுறதுங்கிறத அப்புறமா. குக்கரில் வந்து ரசம் சாதம் பண்ணுறதுக்கு முதல்ல பாருங்க, இந்த ஒரு டம்ளர் எடுத்துட்டு இருக்கேன். நீங்கள் வந்து ஒரு ஒரு எங்கள் ஆத்துக்குள்ள இப்போ ரெண்டு பேர் தான், அதனால நான் இந்த அளவுக்கு எடுத்தேன். இது வந்து மூணு பேரும் சாப்பிடலாம். இதில் வந்து என்னன்னா இவ்வளோ எடுத்துக்கணும் அரிசி. இதுக்கு மேலே ஒரு டேபிள் ஸ்பூன் துவரம்பருப்பு இதை போடணும். அதுதான் இது போட்டு வச்சுருக்கேன் இந்த மாதிரி. இதை தான் வந்து இங்கே போட்டு வச்சுருக்கேன். இப்போ நம்ம அரிசி பருப்பு அளந்துட்டோம்னா அதை வந்து ஒரு நாலஞ்சு தடவை வாஷ் பண்ணிட்டேன். வாஷ் பண்ணிட்டு ஒரு ஒரு ரெண்டு நிமிஷம் ஊற வைப்போம். அதுக்குள்ளேயே தேவையான பொருட்கள் முதல்ல சொல்லிடுறேன். என்னன்னா இப்போ வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் துவரம்பருப்பு, இதெல்லாம் ரசப்பொடிக்கு வறுத்து அரைக்கணும். என்கிட்ட ஆல்ரெடி இருக்கு வறுத்து அரைச்ச பொடியை. ஆனால் நான் குக்கர் ரசம் சாதம் பண்ணுறச்ச நான் இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி தான் நான் பண்ணுவேன். அதனால தான் உங்களுக்கு இந்த மாதிரி காட்டுறேன். நீங்களும் இதே மாதிரி பண்ணிக்கோங்க. இல்லை எங்களுக்கு டைம் இல்லைன்னாலும் ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த ஆற்றுல இருக்கிற ரசப்பொடியை கூட நீங்கள் போட்டுடலாம். அதாவது ஒரு டேபிள் ஸ்பூன் துவரம்பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் மல்லி, அப்புறம் ஒரு டீஸ்பூன் ஜீரகம், ஒரு டீஸ்பூன் மிளகு, கொஞ்சமாக கருவேப்பிலை, வெல்லம், ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸு புளி, அப்புறம் வத்த மிளகா ரெண்டு வறுக்கு வறுக்கிறதுக்கு. இது வந்து பாருங்க ஃப்ரை பண்ணுறதுக்கு எண்ணெய், தேவையான அளவு உப்பு, தாளிக்கிறதுக்கு நெய், கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை, பெருங்காயம், கடுகு, இதெல்லாம் தாளிக்கணும். ஒரு வத்த மிளகா, ஜீரகம், இது எல்லாமே தாளிக்கணும். ஜலம் வந்து எடுத்து வச்சுக்கணும். எவ்வளவோ இவ்வளவு வந்து நம்ம வந்து இந்த டம்ளரில் எந்த டம்ளரில் நம்ம எடுத்தோமோ அந்த டம்ளரில் இப்போ வந்து ஒரு டம்ளர் ஃபுல்லாக வந்திருக்கு. இவ்வளோ வந்து அரிசி எடுத்தோம், கொஞ்சமாக பருப்பு போட்டோம். இப்போ அதை தான் வந்து பாருங்க, இது ரெண்டு நிமிஷம் ஊறிடுத்து. இதில் ஒரு டம்ளர்னா நீங்கள் வந்து புளி ஜலம் ஒரு டம்ளர் வந்துடும், நான் காட்டுறேன். அதுக்கப்புறமா நாலு டம்ளர் வந்து இந்த ஜலம் ஊற்றணும். அப்போ நாலு ஒன்று அஞ்சு டம்ளர் மொத்தமாக ஊற்றணும். இப்போ நம்ம ஒரே ஒரு பொருள் மட்டும் விட்டுட்டேன், ஞாபகம் இல்லை. அதாவது தக்காளி. இதை வந்து ஒரு தக்காளி போதும். இங்க பாருங்க, இதை வந்து பொடியாக நறுக்கிக்கலாம்.
இப்போ நம்ம பொடியை நறுக்கியாச்சு. இப்போ என்ன பண்ணுறோன்னா கேஸ் பற்ற வைக்கிறோம். வச்சுட்டு இதில் முதல்ல நெய் ஊற்றிக்கிறோம். அதாவது ரெண்டு டீஸ்பூன். நம்ம நெய் காஞ்சாச்சு. இப்போ நம்ம தேவையான அளவு கடுகு போட்டுப்போம். கடுகு பொரியறது. இந்த டைமில் நம்ம ஒரே ஒரு வத்த மிளகாய் கிள்ளி இதில் போடுவோம். ஜீரகம், கருவேப்பிலை போட்டாச்சா. அதுக்கப்புறமா இந்த தக்காளி பழம் இதையும் போட்டு விடலாம். போட்டுட்டு கொஞ்சம் நல்லா ஃப்ரை பண்ணிப்போம். இதெல்லாம் நல்லா தக்காளி இதில் இந்த நெய் வாசனையோட நல்லா வதங்கட்டும். ஒரு பத்து செகண்ட் வதங்கட்டும், பார்க்கலாம். இது இப்போது தக்காளி நல்லா வதங்கியாச்சு. இப்போது பெருங்காயத்தை போட்டுடுவோம். அப்புறமா கருவேப்பிலை ஆல்ரெடி போட்டாச்சு. இந்த கொத்தமல்லி தழை கொஞ்சம் போடுவோம், கொஞ்சம் நிறுத்திப்போம், பாதி நிறுத்திப்போம், கடைசியில் போட்டுக்கலாம். அப்புறமா இந்த அரிசி பருப்பு ஒரு நிமிஷம் ஊற வச்சுருக்கோமோனா இதையும் இதில் கொட்டிடலாம். கொட்டிட்டு ரொம்ப ஃப்ரையெல்லாம் வேண்டாம், சும்மா ஒரு வதக்கு வதக்கணும், அவ்வளோதான். அது வாசனையாக இருக்கும், அதனால தான் சும்மா ஒரே வதக்கு, அவ்வளோதான், இதுக்கு மேலே வேண்டாம். இப்போ இந்த ஒரு டம்ளர் புளி தண்ணி அளவாக எடுத்து வச்சுருக்கோம். இதில் தான் அரிசி பருப்பு நம்ம அளந்தோம். அதனால் இந்த ஒரு டம்ளர் புளி ஜலம் ஊற்றிடலாம். அதுக்கப்புறமா தண்ணி வந்து பாருங்க, ஒரு ஒரு டம்ளர் புளி ஜலம் ஊற்றியாச்சு. இதில் நாலு டம்ளர் தண்ணி ஊற்றணும் திருப்பி. ஏன்னா அது வந்து நல்லா குழைவாக இருக்கணும் இல்லையா. சாம்பார் சாதத்துக்கு இவ்வளோ ஊற்ற வேண்டாம். ரெண்டாவது சாம்பார் சாதத்துக்கு வந்து கொஞ்சம் பருப்பு அதிகமாக போடணும். இப்போ மூணு டம்ளர் ஊற்றிருக்கேன். நாலு, அஞ்சு சேர்ந்தா அப்படி நல்லா அழகாக புளிஜலம் பச்சை வாசனை போகிறபடி கொஞ்சம் ஒரு கொதி வரட்டும், ஒரே ஒரு கொதி வரட்டும், வந்துட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளேயும் நம்ம இங்கே இன்னொரு வானில இதை வந்து பற்ற வச்சுட்டு நம்ம இந்த தேவையான பொருட்கள் எல்லாத்தையும் நம்ம வறுத்து விடலாம். இது புளி நான் சொல்லியாச்சு இல்லையா, கரைச்சி ஊற்றியாச்சு, அதனால இது வேண்டாம். இப்போ அத்தனையும் விடணும். மல்லி, துவரம் பருப்பு எல்லாமே ஒரு ஒரு டீஸ்பூனு. இது மிளகு ஜீரகம் மட்டும் அரை ஒரு அதாவது ஒரு டேபிள் ஸ்பூன் அது. இது வந்து ஒரு டீஸ்பூன் மிளகு ஜீரகம் மட்டும். இந்த வத்த மிளகா, வெல்லம் வந்து கடைசியில தான் போடணும். இந்த கருவேப்பிலையும் போட்டு வறுக்கணும். இவ்வளோதான் இதுக்கு வறுக்கிறது. இது பாருங்க, இது நல்லா கொஞ்சம் வாசனை வரும்படி நல்லா செவக்க வறுத்துக்கணும். அதாவது இன்னைக்கு எந்த அளவுக்கு நான் பண்றேனோ ரெண்டு பேர் சாப்பிட்ற அளவுக்கு அந்த அளவுக்கு தான் நான் பொடி வச்சுன்னு இருக்கேன். நீங்க வந்து உங்க ஆத்துல சப்போஸ் அஞ்சாறு பேர் இருந்தா அப்படின்னாக்கா நீங்க வந்து கூட்டிக்கோங்க, கூட்டி குறைச்சு பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எவ்வளவு தேவையோ எவ்வளவு மெம்பர்ஸ் இருக்காலோ அதுக்கேற்ற மாதிரி நீங்க பண்ணிக்கோங்க. இப்போ கேஸை சன்னமாகவே வச்சு நம்ம இப்போ இந்த சாமான்கள்லாம் போட்டு நல்லா ரசப்பொடிக்கு தேவையானதெல்லாம் போட்டாச்சு. அழகாக வறுத்துன்னு இருக்கோம். இது நல்லா இங்கே வாசனை தெரியறது பாருங்க. இந்த பதத்துக்கு தான் வறுக்கணும். நல்லா வாசனை நல்லாவே தெரியும், அந்த அளவுக்கு நீங்கள் வறுக்கணும். இது வறுத்தா விட்டு இதை பொடி பண்ணிட்டு அதுக்கப்புறமா அதில் போடணும் ரசம். அந்த கொதிக்கிறது இல்லையா இந்த தண்ணு, அங்கே பாருங்க அந்த பக்கம் கொதிக்கிறது, கொதிக்க ஆரம்பிக்கிறது. இப்போ தான் நான் சன்னமாக தான் வச்சுருக்கேன். எல்லாமே போட்டாச்சு. நம்ம அரிசி, பருப்பு, புளி, கொத்தமல்லி தழை, பெருங்காயம், கருவேப்பிலை, வத்த மிளகா அத்தனையும் நம்ம போட்டுட்டோம். இப்போ வந்து வறுத்த இருக்கிற சாமான் அங்கே இருக்குது. அதை வந்து மிக்சியில் பொடி பண்ணிட்டு வரேன். வந்ததுக்கப்புறமா அது வறுத்த பொடியும் இதில் போட்டுட்டு அதுக்கப்புறம் உங்களை காமிக்கிறேன். நம்ம அழகாக பொடி பண்ணின்னு வந்தாச்சு. கம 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 கமன்னு இங்கே எக்ஸலண்ட்டாக வாசனை வருது. இதோட ஒரு சிட்டிகை மஞ்சள் பொடி கலந்துருக்கேன். அதாவது பொடி பண்ணதுக்கப்புறமா மஞ்சள் பொடி கலந்துருக்கேன். சரியா? இப்போ இதை வந்து அத்தனையும் போட்டு விடலாம். ஏன்னா ரெண்டு பேர் தானே, அதனால கரெக்டாக இருக்கும். இந்த அளவுக்கு உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். பாருங்க, நல்லாவே இது கொதிக்க ஆரம்பிச்சு கொடுத்து இங்கே வர்றது வாசனை கம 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 கமன்னு. இந்த மாதிரி ரசம் சாதம் பண்ணி வச்சு பண்ணிட்டேன்னா நீங்கள் உங்களுக்கு சாதம் தனியாக, பருப்பு தனியாக வேக வச்சு அது தனியாக என்னத்துக்கு இது இந்த மாதிரி பண்ணிட்டேன்னா சட்டுன்னு காரியமாகும். எங்கேயாவது வெளியில கிளம்புறேன்னா ஆச்சுன்னு வேலையாகும். லேடிஸ்க்கு வந்து டக்கு டக்குன்னு வேலைக்கு போகிற ஆளுக்கெல்லாம் இது ரொம்ப ரொம்ப சௌரியம். இப்போ நம்ம இதுக்கு தேவையான அளவு உப்பை போட்டுடுவோம். இது ஒரு கொதி வந்ததுக்கு அப்புறம் தான் குக்கரை மூடணும். இப்போ இந்த ஒரு கட்டி வெள்ளைக்கட்டியும் போட்டுடுவோம். சும்மா நான் போடுவேன் வெள்ளைக்கட்டி, உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் போட்டுக்கோங்க, இல்லை எங்களுக்கு பிடிக்காதுங்கிறவா ஒன்றும் பிரச்சனை இல்லை. பாருங்க, தேவையான அளவு ரச ரச சாதத்துக்கு தேவையான அளவு உப்பு பார்த்து போட்டுக்கலாம். ஏன்னா அப்புறம் போடலைன்னா கூட திருப்பியும் போட்டுக்கலாம் நம்ம.
ஒரே ஒரு கொதி தான் வருது. இப்போ நம்ம குக்கரை மீடியம் ஃப்ளேமாக வச்சு மூடிடலாம். வெயிட் போட்டு மூடி வச்சிடலாம். இது கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு விசில் வரணும். அஞ்சு விசில் வந்ததுக்கு அப்புறமா நம்ம ஆஃப் பண்ணிட்டு பார்க்கலாம். இப்போ நம்ம ஒரு அஞ்சு விசில் விட்டாச்சு. நான் பாருங்க, நல்லா அடங்கிடுத்து, விசில் அடங்கிடுத்தோம். இப்போ நம்ம திறந்து பார்க்கலாமா? இதெல்லாம் இவ்வளோ ஜோராக ரச சாதம் நல்லா லிக்விடாக ரெடி ஆகிட்டு, இன்னுமே எங்களுக்கு லிக்விடாக வேணும் அப்படின்னு நினைக்கிறவா இன்னும் கொஞ்சம் நீங்கள் அரை டம்ளரோ முக்கால் டம்ளரோ ஊற்றிக்கலாம். அதெல்லாம் இப்படி எடுத்து ஊற்றினா இப்படி இந்த தண்ணியாக அந்த பதத்துக்கு இருக்கணும். இந்த இன்னும் கூட தளதளன்னு இருக்கிறவா வேணுங்கிறவா கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ மேலாக கொஞ்சமாக நெய் விட்டுட்டு கொஞ்சம் இந்த கொத்தமல்லி தழையும் மேலாக கொஞ்சம் போட்டுடுவோம். போட்டுட்டு இப்போ நல்லா கிளறி விட்டேன்னா ஆஹா எக்ஸலண்ட்டாக இருக்குது. வாசனை இங்கே நல்லா தெரியறது. இப்போ நம்ம ஒரு பிளேட்டில் இதை எடுத்து போட்டு காமிக்கிறேன். இப்போ பாருங்க, இங்கே வந்து காத்தால வடாம் பொரித்தேன். ஆக்சுவலி இன்னைக்கு சமையலே எங்கள் ஆற்றுல இதுதான். குக்கரில் ரசம் சாதம் அப்படியே வீடியோக்கும் ஆகுமே, நமக்கு சமையலுக்கும் ஆகுமேன்னு சொல்லிட்டு தான் நான் பிளான் பண்ணி இங்கே பாருங்க கார்த்தால கோவக்காய் கூட்டு பண்ணியிருந்தேன். அதனால் இங்கே கோவக்காய் கூட்டு பண்ணி ரசம் பண்ணி வடாம் பொரித்தேன். இந்த கோவக்காய் கூட்டையும் தொட்டுண்டு இந்த ரசம் சாதம் சாப்பிட்டேன்னா சும்மா அபாரமாக இருக்கும். ரொம்ப நல்லா இருக்கும் வாசனையாக. இந்த மாதிரி கோவக்காய் கூட்டுக்கு நல்லா கெட்டியாக எல்லா கூட்டும் பண்ணுற மாதிரி தான். புடலங்காய் கூட்டு, அவரைக்காய் கூட்டு, எல்லா கூட்டும் பண்ணுற மாதிரி தான் பாசிப்பருப்பு போட்டு பண்ணுறது. இப்போ நம்ம பிளேட்டில் சர்வ் பண்ணிக்குவோம். பார்த்தீங்களா, இப்படி விட்டேன்னா இப்படி ஜம்முன்னு இப்படி இப்படி இருக்கணும். என்னென்னா தாராளமாக ரெண்டு பேர் சாப்பிட்லாம். இந்த மாதிரி அளவில் தாராளமாக ரெண்டு பேர் சாப்பிட்லாம். நான் முன்னையே சொன்ன மாதிரி இன்னும் கொஞ்சம் லிக்விடாக வேணுங்கிறவா நான் அஞ்சு டம்ளர் தண்ணி விட்டுருக்கேன். எனக்கு இந்த லிக்விட் வந்திருக்கு. உங்களுக்கு வேணும்னா இன்னும் ஒரு அரை டம்ளரோ முக்கால் டம்ளரோ நீங்கள் ஊற்றிக்கலாம். பாருங்க, இந்த கோவக்காய் பொரியலுக்கும் இந்த வடாம் பொரிச்சிருக்கேன். இந்த ஆற்றுல பண்ண ஜவ்வரிசி வடாம் தான். இன்னைக்கு இதுதான் சமையலே எங்கள் ஆற்றுல. அதனால் இந்த ரசம் சாதம் ரொம்ப நல்லா இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இதை வந்து நீங்கள் இதே இன்க்ரீடியன்ட்ஸ் போட்டு இதே மாதிரி பண்ணிக்கோங்க. ஜம்முன்னு இருக்கும், சாப்பிட்டா செம்மையாக இருக்கும். இதே மாதிரி பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்க எப்படி இருக்குங்கிறத. கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிவிட்டு ஆல் ஆப்ஷன் கொடுத்துருங்க. நன்றி, வணக்கம்.